Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான வீட்லேயே ஹெல்த்தியாக கேஎஃப்சி ஸ்டைலில் frenchfries எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். இதை செய்ய நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய சைஸ் உருளைக்கிழங்கா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கோட தோல் சீவி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கை நல்லா தோல் சீவி எடுத்ததுக்கப்புறமா ஒரு வாட்டி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மேலே இட்லி தட்டை வச்சுக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்ச உருளைக்கிழங்கு ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போது இது ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா ஆவி பறக்க வெந்து வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு காட்டன் துணியில் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இதோட தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சி வந்துடும். இப்போ மறுபடியும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. பாத்திரத்தில் சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு இந்த மாதிரி நல்லா உலுக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த உருளைக்கிழங்கையும் நல்லா ஒட்டி வந்துடும். இப்போ பாருங்கள், மாவெல்லாம் நல்லா உருளைக்கிழங்குல ஒட்டி வந்துருச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயிலாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸையும் எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான கேஎஃப்சி ஸ்டைல் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.